Welcome to Seetha channel. Two days கழிச்சு இன்றைக்கி மண்டே வந்துருச்சு. நேற்றுக்கு நைட்டே நாளைக்கு சீக்கிரம் ஏந்துக்கணும் ஏந்துக்கணும் அந்த ஒரு தாட்டே இருந்தது. அதுலேயே பாதி நேரம் தூக்கம் வரல. அப்புறம் ஆஸ் யூஷுவல் அலாரம் வச்சு இந்த வீக் ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலைல எழுந்து கொஞ்சம் லேசாக மழை பெஞ்சிட்டு இருந்தது. எல்லாத்தையும் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு குப்பையெல்லாம் எடுத்து வச்சுட்டு கரெக்டாக டீ குடிக்கும்போது தான் குப்பை மேன் வருவார். ஸோ அதனால் அவர் அவருக்கு எதுவும் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, நம்ம பாதியில் வச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு முன்னாடியே நான் குப்பையெல்லாம் கொண்டு வச்சுட்டு வந்துட்டேன். அப்போ கூட டீ ஆறி போய் தான் குடித்தேன், அது வேறு விஷயம். தோசை தோசைக்கு அந்த இவன் சாம்பார் மாதிரி வச்சா இவனுக்கு பிடிக்கும். சட்னியோட சாம்பார் தான் விருப்பப்பட்டு சாப்பிடுவான். ஸோ இன்றைக்கி தக்காளி வெங்காயம் அந்த யூஸ்வல் சாம்பார் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணிவிட்டு தயிர் உரகத்துறதுக்கு பாலும் டீக்கு இந்த சைடு பாலும் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வீடு தான் டீ கடை மாதிரி ஒரு சர்க்கரை இல்லாத டீ, ஒரு ஒயிட் சுகர் போட்டு டீ, ஒரு நாட்டு சர்க்கரை போட்டு டீ தனித்தனியாக பிரித்து வச்சுட்டேன். இது ஒரு ஆற்றை ஆற்றி வச்சு கொஞ்சம் அந்த ஏடை பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க, எனக்கு தெரியும். பட் என்னவோ எனக்கு டைம் இல்லை. வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா அப்படியே வெறும் பச்சையாக போட்டுட்டு கொஞ்சம் உப்பு, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் போட்டு ஒரு ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு நாலஞ்சு விசில் வச்சு எடுத்துட்டு கடைஞ்சி தாளிக்க வேண்டியதான். ரொம்ப சிம்பிள், டேஸ்டியாக இருக்கும். மார்னிங் டைமில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான சைட் டிஷ் இது. கொஞ்சம் தாராளமாக ஊற்றி சாப்பிட்லாம். நான் கம்மி குவான்டிட்டி, நான் எனக்கு ஆக்சுவலி இட்லி பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் இது குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக ஏதோ ஞாபகத்தில் கம்மியாக கட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் இது க சாம்பார் கொஞ்சம் கம்மியானோடனே நான் தோசையாக மாற்றிட்டேன். ஏன்னா தோசைக்கு அவ்வளோ தேவைப்படாது இட்லி அளவுக்கு. அது பண்ணி முடிச்சுட்டு வெளியிலேருந்து அந்த குப்பை வச்ச பேஸ்கெட்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாம், ஏன்னா மழை பெய்கிற மாதிரி இருந்தது, நனைஞ்சு போய்டும்னு பார்த்தேன். இன்றைக்கின்னு அவர் சீக்கிரம் வரல, அப்படியே தான் இருந்தது. வந்து வந்து பார்த்துக்க வேண்டியிருக்கு. ஏன்னா நாயெல்லாம் வந்து ஏதாவது தள்ளி விட்டுரும், மாடு வந்து தள்ளி விட்டுரும். சைட் பை சைடு இந்த சைடு துணியும் போட்டுட்டேன். போட்டுட்டு கிச்சனுக்கும் ஹாலுக்கும் வாசலுக்கும் அப்படியே ஓடுற மாதிரி தான் இருந்துச்சு காலையில். இந்த சைடு விசில் வந்துருச்சு. அப்புறம் இவனுக்கு வந்து இன்றைக்கி நான் இவனுக்கு ரைஸ் வகைரா அந்த அளவுக்கு இப்போல்லாம் பிடிக்கிறது இல்லை. இருந்தால் கூட நிறையா கொத்தமல்லி கிடச்சிது. ஒன் ருப்பி ஒரு கட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் கொத்தமல்லி நிறையா கிடச்சிது. நான் மூணு கட்டு இருபது ரூபான்னு கோயம்பேடுலேருந்து வாங்கிட்டு வந்தேன். இவர் ஒரு கட்டு ஒரு ரூபான்னு ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்தார். அஞ்சு கட்டு இருந்தது. அதை வச்சுட்டு எவ்வளோ அவ்வளோ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி கொத்தமல்லி சாதமாக ட்ரை பண்ணலாம், இன்றைக்கி சாதம் எடுத்துகிட்டு போடா, தொட்டுக்க அப்பளம் அந்த மாதிரி ஏதாவது தரேன்னு சொன்னேன். அவனும் ஓகே சொல்லிட்டான். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு வைக்கல, ஏன்னா ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறான்னு. கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, புளி இதை முதல்ல போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். ஃப்ரை பண்ணிவிட்டு பெருங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். அதனால பெருங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி நல்லா மண் போக ஃபுல்லாக அலசிட்டு அதை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நிறையா இருந்தது எங்கள் வீட்டில். அந்தளவு கொத்தமல்லி சட்னி அந்த தொக்கு தொகையல் வந்து ரொம்ப செலவழியாது. ஸோ நான் கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு அதை க்ளீன் பண்ணி அதை வதக்கி கொஞ்சம் போய் ஆற வச்சிடலாம், அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் அரைக்கலாம்னு சொல்லிட்டு வதக்கி அதை கொண்டு வச்சுட்டு வந்தேன். அதுக்குள்ளே இந்த சைடு வச்ச சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. அதை நல்லா கடைஞ்சி விட்டுட்டு அதை தாளிக்கிறதுக்கு அடுத்து அதை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுவும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் கடைய முடியுது, ஏன்னா மேலெல்லாம் தெரிச்சுது. அதுக்கப்புறம் இது ஜாரில் போட்டு இது ஆறுறதுக்குள்ளே சரி நம்ம தாளிச்சு கொட்டிடலான்னு சொல்லிட்டு இதுக்கு கடுகு கடுகு உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை நாலுத்தையும் இதை மட்டும்தான் போட்டு தாளித்தேன். இதை தாளித்து கொட்டி முடிச்சுட்டு அவனுக்கு வாட்டர் பாட்டில் அலம்பி தண்ணி பிடிக்கிறதுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என் பெரிய பையனுக்கு நான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் சோப் வாட்டர் போட்டு வாஷ் பண்ணுவேன். அந் அந்த சாதாரணமாக குலுக்கி அலம்பினாலே அந்த சோப்பு வாசனை இருக்கிற மாதிரி, அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இவன் என் பாட்டில் பேக்குள்ளேயே வைக்கிறதுனாலையா என்னன்னு தெரில, வெயிலில் வைக்கிறதுனாலையா என்னன்னு தெரியல, அந்த வெந்நீர் ஆற வச்சா ஒரு ஸ்மெல் வரும்ல, அந்த ஸ்மெல் அந்த தண்ணியில் வந்துடுது. அதனால இவனுக்கு டெய்லி வாட்டர் பாட்டில் வாஷ் பண்ண வேண்டியிருக்கு. இத்தனைக்கும் டப்பர் வேறு தான், சிக்னோரா வேறு தான், ஏன் இவனுக்கு இப்படி ஆகுதுன்னு தெரியல. இந்த சாம்பாருக்கு கடலை மாவும் கரைச்சி கொட்டலாம், நம்மளோட தோசை மாவு இட்லி மாவு அதையும் கரைச்சி கொட்டலாம், இல்லை அரிசி மாவும் கரைச்சி கொட்டலாம். ஒவ்வொரு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டை கொடுக்கும். மூணுமே வித்தியாசமான டேஸ்ட்டில் தான் இருக்கும். உன்னோட இன்க்ரீடியன்ட் சேமாக இருந்தால் கூட மூணுமே வேறு வேறு டேஸ்ட்டில் வரும். நான் போன தடவை கடலை மாவு கரைச்சி கொட்டிட்டேன். ஸோ அதனால் இந்த தடவை அரிசி மாவு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அரிசி மாவு தான் போட்டு கரைச்சி கொட்டினேன். என்ன அந்த திக்னஸ், அந்த பாண்டிங்க்கு தான் அந்த வாசனை வித்தியாசமாக இருக்கும். இது பண்ணி முடித்து இதை எடுத்து தனியாக ஒரு பவுலில் வச்சுட்டு அடுத்தது கொத்தமல்லி சாதத்துக்கு சாதம் களைஞ்சு வச்சிடலாம். ஏன்னா அது கொஞ்சம் புண்ணி போட்டு ஆற வைக்கணும். ஆறுனதுக்கப்புறம் கலந்தாதான் அது குழவு இல்லாமல் உதிரி உதிரியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் அதுக்கு ரைஸ் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு ரைஸ் சாதம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த மிக்சி அரைச்ச இதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு அப்படியே வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம குழம்போ ரசமோ எது பண்ணுறோமோ அந்த தண்ணியை அதில் விட்டுக்கலாம். இதில் வேறு ஒன்றுமே இல்லைல்ல, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, கொத்தமல்லியோட அந்த வாசனை, உப்பு தானே இருக்குது. ஸோ அந்த தண்ணி நீங்கள் எதில் கூட ஊற்றிக்கலாம். அந்த சத்து வேஸ்ட் ஆகாமல் கீழே ஊற்றாமல் நான் அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். இதை எடுத்து வச்சேன்னு தான் பேர். நான் வெத்த குழம்பு வச்சதுனால இதை அதில் ஊற்றலை. அந்த ஏன்னா வெத்த குழம்புல ஊற்றினா டேஸ்ட் வராது. தனியாக ஒரு பேசனில் நல்லெண்ணெய் உப்பு போட்டு சாதம் ஆற வைக்கிறதுக்கு அந்த போட்டு கிளறதுக்காக, அந்த தொகையில் போட்டு கிளறதுக்காக அதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். தொகையிலையும் போட்டு வச்சுக்கிட்டேன். சாதம் எனக்கு குக்கர் ஓப்பன் ஆகலை. அதுக்குள்ளே போய் நம்ம தோசை வாத்துட்டு வந்துடலாம், அவன் வந்துடுவான் கீழே இறங்கின்னு சொல்லிட்டு தோசை வாக்க உள்ளுக்குள்ளே போயிட்டேன். அவன் ஹார்ட்லி ரெண்டு தோசை தான் சாப்பிடுவான். கிறிஸ்பியாக இருந்ததுன்னா ரெண்டு தோசை சாப்பிடுவான்.
அதனால் அவனுக்கு தோசை வார்த்து வச்சுட்டு அப்புறம் அவனுக்கு தண்ணிலாம் எடுத்து வச்சுட்டு லஞ்ச் டவல், ஸ்பூன் அதெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பித்தேன். அந்த ஒன் வீக்கு போக தெ போகிறது தெரிய மாட்டேங்குது. அந்த டூ டேஸ் பிரேக் எடுத்ததுக்கப்புறம் அந்த மண்டே செய்கிற வேலை மட்டும் யூஸ்வல் வேலையே என்னவோ பெருசாக செய்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் அப்பளம், அந்த ஸ்நாக்ஸ் வந்து என்ன சாதமாக இருந்தாலும் கூட இந்த அப்பளம் அந்த மாதிரி ஏதாவது நொறுக்கு, இந்த கிரிப்ஸு கிரிஸ்ப்ஸ் ஏதாவது கொடுத்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் டிஃபன் பாக்ஸ் மிச்சம் வைக்காமல் வந்துடும். இவன் சாப்பிட்றானா ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றாங்களான்னு தெரியல, ஆனால் சாதம் காலி ஆகிடுது. ஆனால் ப்ரிஃபரன்ஸ் வந்து சாதமாக டிஃபனா அப்படின்னா டிஃபன் தான் இவர் சொல்லுவார். அப்புறம் பின்னாடி ஒரு புக்கு தெரியுது பாருங்கள், அது லாக் புக்கு. அதுக்கு நான் தான் அந்த சம்பவம் பண்ணேன், சொல்கிறேன் அது பின்னாடி வரும்போது. அவனுக்கு தோசை வார்த்து கிண்ணத்தில் சாம்பார் எடுத்து வச்சுட்டேன். என் பையன் வந்து சாம்பாரை வந்து அப்படி ஊற்றி சாப்பிட்ற டைப் இல்லை, சும்மா தொட்டு தொட்டு தான் சாப்பிடுவான். அதனால நான் அவனுக்கு அப்படியே ஃபுல்லாக ஊற்றாமல் கிண்ணத்தில் தான் வச்சு பழக்கியிருக்கேன். பேலன்ஸ் இருந்தால் நம்மளாவது சாப்பிட்லாம், ஏன்னா டிப் பண்ணி தானே சாப்பிட்றான், வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்னு சொல்லிட்டு. இவனுக்கு அது ரெடி பண்ணிவிட்டு ஹாலுக்கு வந்தேன். சாதம் ஆறிடுச்சு. அப்புறம் சாதத்தை எடுத்து போட்டு நல்லா ஆற வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெயை மேலே ஊற்றி மேலுக்கு ரெண்டு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு எடுத்து அவனுக்கு டிஃபன் பாக்ஸை வச்சு அதுவும் ஆற வச்சாச்சு. ஆற வைக்கிறதுக்குள்ளே அவன் மேலேன்னு வந்துட்டான். அவனுக்கு வந்து தலையில் எண்ணெய் வச்சு விட்டு, ஏன்னா ஒரே எதிரியாக கை வாஷ் பண்ணிக்கலாம் எண்ணெய் ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு நான் அவனுக்கு எண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே போனேன். இவனுக்கு டிஃபன் பாக்ஸில் லஞ்ச் பேக்கில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, லஞ்ச் பேக் அவ்வளோ கேவலமாக இருந்தது. துவச்சி போட்டதுக்கப்புறம் தான் கரை இருந்தால் கூட அழுக்கு அந்த ஸ்மெல் அதெல்லாம் போச்சு. ஒன் வீக்கில் என்னத்தான் பண்ணுவானோ தெரியல. டப்பாலாம் பேக் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். அந்த சம்பவம்னு ஒன்று சொன்னேன்ல, அது வேறு ஒன்றும் இல்லைங்க. இவனோட பேக்கை துவச்சி போடுறேன் பேர் வழின்னு இவனோடதுல லாக் புக் உள்ளுக்குள்ளே இருந்திருக்கு. இவன் பேக்கில் ஒன்று வந்து உள்ளுக்குள்ளே லேயர் வந்து பிஞ்சிருச்சு. ஸோ நான் அந்த லேயர் தான் சுருட்டிகிட்டு இருக்குன்னு நினச்சிட்டு நான் தொட்டு பார்த்துட்டு எனக்கு அது புக்குன்னு ஃபீலே ஆகலை, நான் துவச்சிட்டேன். கடைசியில் பார்த்தா லாக் புக் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. மழை வேற பெய்யுது, என்னால் வெயிலில் வெயிலில் வெளியில் காய வைக்க முடியல. ஒவ்வொரு பேஜாக அஞ்சு அஞ்சு நிமிஷம் டைம் எடுத்து ஆற வச்சுக்கிட்டு இருக்கேன். செஞ்ச தப்புக்கு தண்டனை சரியான தண்டனை தான். அப்புறம் இவனை கிளப்பி விட்டுட்டு அவ அப்பா என்ன வெஜிடபிள் வாங்கிட்டு வரணும்னு அந்த மெனுலாம் சொல்லிவிட்டு நான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கீரை கட்டும் வெண்டைக்காவும் தான் வாங்கிட்டு வந்தார். வெண்டைக்காய் போட்டு வெத்த குழம்பு வச்சு கீரை மசியல் பண்ணிட்டேன். ஒரு கட்டு தான் வாங்கிட்டு வந்தார். சரி அப்பளம் தான் இருக்கேன்னு சொல்லிட்டு நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன். அது அந்த ஈயச்சொம்பில் அவ்வளோதான் வந்துச்சு. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கரண்டி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. இன்றைக்கி வந்து கீரை மசியல், வெண்டைக்காய் வெத்த குழம்பு, சுட சுட சாதம், இதுதான் மெனு மத்தியானத்துக்கு. தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் இருந்தது. தயிர் ஆஸ் யூஷுவல் உரத்தின இருந்து இருந்தது. அதுக்கு தொட்டுக்க வந்து கொத்தமல்லி சட்னி எடுத்துக்கிட்டோம். கொத்தமல்லி சட்னியில் அவ்வளோ அயன் இருக்குது, பட் நாங்கள் அது பண்ணி சாப்பிட்றதே கிடையாது. இந்த வீடியோ, இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.